பெருவிழா கண்டமர்ந்து அரளி மலர்கள் தூவ அர்ச்சனை செய்து ஆர்ப்பாட்ட நிலை கொண்டு திருக்கோமாதா பிரபஞ்ச நிலை கண்டு வந்து அமர்ந்திருக்கும் சித்த நிலை என்னவென்று உலகோர்க்கு பறைசாற்றும் அரிய சித்தனாம், ஆட்கொள்ளும் சித்தனாம், கங்கா நதிநீரில் பாய்ந்தோடும் அற்புதமான அடி பாதாள உலகில் தவமிருக்கும் சிவமகா வாலை சித்தனாய் வந்து அமர்ந்திருக்கும் சித்தனே யாம் திருமுருகன் எம் சகோதரன் இணையாய் வர, சித்தர் படைகள் துணையாய் வர, ஏகோபித்த சம்கார நிலைகள் உடன் வர யாம் திருமுருகன் வந்து அமர்ந்துள்ளோம். சித்தன் செந்தூரின் கடல் ஓசை ஒலித்து வர, அக்கடலின் அலைகள் சபையின் திருவாயில் தெளித்து வர, அற்புத அகமாய் விளங்கும் அகமதில் இருக்கும் அகமழிந்து அகத்தியம் உள்புகும் திரு செந்தில் அகமாய் விளங்கும் இவ் அகம் தனில் உள் நுழைந்து ஆர்ப்பாட்ட நிகழ்வோடு சிவநாத சங்கு ஒளி ஓசையோடு எமை அழைத்த சித்தனே, சித்தன் என்னும் நிலை என்னவென்று பறைசாற்றும் நிலைக்கு சித்த நிலை கொடுத்து, பறைசாற்றும் நிலைக்கும் சித்த நிலை கொடுத்து வந்து அமர்ந்திருக்கும் சபையாசான் உள்ளிட்ட அற்புத இணை சீடர்கள் அனைவருக்கும் யாம் திருமுருகன் ஆர்ப்பாட்ட சங்கொலி நாத ஒலிகளோடு கூடிய அற்புத ஆசி மொழிகளை யாம் தாரை வார்க்கின்றோம். சுட்டெரிக்கும் பகலவனின் இப்பொழுது நற்பொழுதாய் மாறும் அற்புதமான அத்தகைய வேளையில் எங்கு காணினும் இறை நிலை ஓசைகள், இறை அலையோசைகள் பொங்கி பெருகி ஓடும் வளாகமாக திகழும் இவ்வளாகமதிலே ஆற்றலாய் வந்தமர்ந்து திருச்செந்திலகம் வந்து அமர்ந்து சஷ்டி பெருவிழாவின் இணையாக துணையாக அதன் அபிடேக நிலை கண்டு ஆகம நிலைகளோடு கூடிய அபிடேக நிலை கண்ட சீடர்கள் யாவருக்கும் யாம் திருமுருகன் அறுபடை வீட்டு திரு ஆற்றல் ஒன்றாக அமர்ந்திருக்கும் இவ்வாற்றலில் வேலின் ஆற்றலில் அறுபடை ஆற்றலையும் ஒன்றாக எமை வேலோடு வேலாக அழைத்து வேலுக்குள் எமை வைத்து தன் இரு விழி வேல்களில் அவ்வேலின் ஆற்றலை கொண்டு அற்புதமாய் தவம் கண்ட சித்தனே எங்கரத்தில் வேல் கொடுக்க என்று யாம் திருமுருகன் அமர்ந்துள்ளோம். அற்புதமாய் நிலை கொடுத்து வேல் கொடுக்க.
நாத ஒலியோடு நாதன் எனும் ஒலியோசை இணைந்து பெருக ஆர்ப்பரிக்கும் அற்புதமான இச்சூழல்தனில், சித்த சுழல்தனில் எமையழைத்த அரளி மலர் தூவல்களால் நாதனின் வில்வத் தழைகளால் அர்ச்சனை செய்து எமை அழைத்து வந்து ஆர்ப்பாட்ட நிகழ்வோடு அமர வைத்து ஆசி கேட்கும் சீடர்கள் யாவருக்கும் சித்தனவன் ஆற்றலில் இருந்து சிவமகா வாலை சித்தனுடைய பேராற்றலில் இருந்தும் அற்புதமான சஷ்டி பெருவிழா ஆசிகளை யாம் திருமுருகன் வழங்கி அற்புதமாய் எம் இருவர் இணையாக எமதிருவர் இணையாக வள்ளி தெய்வானை சமேதராக வந்து அமர்ந்திருக்கும் யாம் உக்கிரமூர்த்தியாய் அமர்ந்திருந்தாலும் இச்சபைதனிலே நாடுவோர்க்கு அவன் உக்கிர எண்ணங்களை வேறறுக்கின்ற நல்மூர்த்தியாய் திருமூர்த்தியாய் திரு சிவமூர்த்தியாய் திரு சிவமகா வாலை சித்தமூர்த்தியாய் யாம் அமர்ந்துள்ளோம் என்ற நற்செய்தியையும் யாம் திருமுருகன் அறிவித்து அற்புதமாய் அகத்தியன் சபையிலே அகத்தியத்திற்கு ஈடு இணையில்லா இயலகம் இல்லா இத்தகைய பூவுலகில் இயல்பு முறையில் அமர்ந்திருக்கும் அத்துணை சீடர்களுக்கும் சித்த நிலை விளைய காண வந்து அமர்ந்திருக்கும் சீடர்கள் யாவருக்கும் யாம் திருமுருகன் எம் கரவேலிலிருந்து அருட்திருவேலிலிருந்து பிரபஞ்சத்திலே ஆங்காங்கு நடைபெறும் அற்புதமான திருவேலின் அபிடேக நிலைகளையெல்லாம் ஒன்றாக கூட்டிய அபிடேக நிலைகளாய் கண்ட வேலின் மூலம் யாம் நல்ல ஆசிகள் கொடுத்து சித்தனே சிவமயம் காணும் வாலை சித்தமயம் காணும் இச்சபையிலே, வாலை சித்தமயம் காணும் இச்சபையிலே இனி இவ்வேலே திருமுருகனுடைய கைவேலாய் சம்ஹார நிகழ்வு பெறும் நல்வேலாய் சூட்சமத்தில் பிரபஞ்ச மகா கொடிமரத்தின் மாற்றுதல் நிலையோடு இவ்வேல் திருச்செந்திலகத்திலிருந்து புறப்பட்டு அற்புதமாய் திருச்செந்தில் ஆண்டவன் கரங்களில் சேரும் சூட்சம நாள் இந்நாள் என்று இவ்வேலினை சித்தன் கரம் பிடித்து பிரபஞ்ச மகாசபை கொடிமரத்தில் இயல்பு கொடிமரத்தில் சென்று வைத்து அற்புதமாய் சரவணபவ கோஷத்தினை வெவ்வேறு முறை உச்சரிக்க யாம் திருமுருகன் உடன் வருகிறோம். வேலினை தாங்குக சிவமகா வாலை சித்தனே.
கட் பண்ணிட்டு.